ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம நெல்லை புதிய பேருந்து நிலையம். இது நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்துக்கு பேர். இது பழைய பேருந்து நிலையம்தான். அதை இப்போ புதுசாக வடிவமைச்சிருக்கணும். இந்த பேருந்து நிலையத்தினுடைய முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடம் தான் இது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதியில் பார்க்கு போன்ற காட்சிகளுடன் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. செடி, இன்னும் புற்கள், இன்னும் அலங்கார நீரூற்று, இப்படிப்பட்ட அழகிய காட்சிகள் இந்த பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதியில் காணப்படுகிறது. இது இந்த நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தினுடைய அந்த உள்பகுதி தான். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய மக்கள் முன்பகுதியில் வந்து சுற்றி பார்ப்பதற்காக நல்ல அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக இந்த முன்பகுதியை வச்சிருக்கணும். பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகள் இந்த பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதியில் குடை போன்ற அமைப்பில் பயணிகள் இளைப்பாறுவதற்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல வந்து இந்த பேருந்து நிலையத்தினுடைய அழகை பார்த்து இளைப்பாறிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்ப முடியும். அப்படிப்பட்ட அழகான வசதிகள் இந்த பேருந்து நிலையத்தினுடைய முன்பகுதியில் செய்யப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையத்துக்கு பெரியார் பேருந்து நிலையம்னு ஒரு பேர் இருக்குது. பெரியார் பேருந்து நிலையம் அல்லது நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், இப்படி பல பெயர்களால் இந்த பேருந்து நிலையம் அழைக்கப்படுது. இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி 4 சைடுமே ரோடை பார்க்க முடியும். 4 சைடும் ரோடு, நடுவில் இந்த பேருந்து நிலையம் இருக்குது. இந்த பேருந்து நிலையத்தில் வேலைகள் இன்னும் முழுமையடையவில்லை. உள்ளால வேலைகள் பலவிதமான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதனால் இந்த பேருந்து நிலையத்துக்கு வெளிப்பகுதியில் இருந்து தான் அனைத்து பேருந்துகளும் பல திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல பகுதிகளுக்கும் இயக்கப்படுது. அதை மாதிரி இந்த பேருந்து நிலையத்துக்கு உள்பகுதிக்கு செல்லக்கூடிய அனைத்து வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கு. வெளியில இருந்து யாருமே உள்ளால போக முடியாது. இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி முக்கியமான ஸ்தாபனங்கள் இருக்குது. முக்கியமாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ரயில்வே ஸ்டேஷன் இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் இருக்குது. அதே மாதிரி பிரபல மருத்துவமனைகள் இது இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் இருக்குது. அதே மாதிரி தாமிரபரணி நதியும் இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் ஓடுது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேருந்து நிலையம் தான் இந்த பேருந்து நிலையம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.